பார்த்தீங்களா அங்கங்கெல்லாம் வச்சு செல்ஃபி எடுக்காங்கட்டு.
பிரதேசத்துல இருக்க உன்னிச்சை டேமுக்கு தான் நம்ம இன்றைக்கு வந்திருக்கோம்.
Final bye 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 bye.
Hi, இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னீங்க சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மண்முனை மேற்கு சைடில் இருக்கிற உன்னிச்சன்ற பிரதேசத்தில் ஒரு குளம் இருக்குது. அதான் வந்து உன்னிச்சை குளம் வந்து எல்லாரும் பொதுவாக சொல்லுவாங்க. இன்றைக்கி சித்திரை தினம்னா நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட போகிறோம். சாப்பாடு தண்ணி எல்லாம் கட்டி எடுத்தாச்சு.
ஸோ அதனால வந்து இப்போ பைக் ட்ரிப் தான் வந்து நாங்கள் ஃபேமிலியாக வந்து போகிறோம். ஸோ அது மண்முனை மேற்கில் இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மட்டக்களப்பில் வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து அது ஒரு டேம் வந்து. ஸோ அந்த டேம் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அங்கே போய் வந்து பார்ப்போம், சரியா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப அழகாக இருக்குல்ல,
வீடியோ எடுக்கல.
எடுத்ததா இருக்கேன்.
Welcome to Unnichchai Dam.
ஏ எங்க பாரு,
இதுக்கால ஒன்று பைக்கு
ரொம்ப அழகா இருக்கு.
நம்ம இதுக்கால ஒன்று பைக்கு.
இன்றைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்புன்ற இடத்துல இருக்கிற உன்னிச்சை என்ற பிரதேசத்துல இருக்க உன்னிச்சை டேமுக்கு தான் நம்ம இன்றைக்கு வந்திருக்கோம். இதான் அந்த உன்னிச்சை இதை வந்து பாருங்க. அப்புறம் வந்து மகள வட்டுவான் என்ற ஆற்றை மறிச்சுதான் இந்த பெரிய குளத்தை கட்டியிருக்காங்க. இந்த குளம் வந்து விவசாயத்துக்காக, மீன் பிடிக்காக, நீர் வளங்களுக்காக அந்த குளத்துல நீரை பயன்படுத்துறாங்க. இந்த குளத்தை கட்டுறதுக்காக அரசு வந்து 550 மில்லியன் வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து 107 கிராம சேவை பிரிவுக்கு இதன் மூலம் நீர் வழங்கப்படுது. அந்த இடம் தான் இந்த இடம் உன்னிச்சை குளம். எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்ச ஒரு விஷயம்.
வியூ அப்படி நல்லா இருக்கா? நிறைய பேர் குளிக்காங்கள சைட்டு. ஸோ இதை பார்க்குறச்சு உங்களுக்கு எப்படி தெரியுது? Any comments?
எப்படி சொல்ற, நல்ல நல்ல தண்ணி இருக்கு. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு பெரிய குளமே பார்த்தலாம். இதையும் சொல்ல மறந்த, மட்டக்களப்புல இருக்கு, அதாவது கிழக்கு மாகாணத்துல இருக்கிற பெரிய குளம்னு சொன்னா இந்த உன்னிச்ச குளத்தை தான் குறிப்பிடுறாங்க பொதுவாவே. அவ்வளோ பெரிய குளமா இது. பாப்பண்டிக்கு ஒரு ட்ரை தான், பட் நான் குளிக்க மாட்டேன்.
இதாங்க அந்த பிரிட்ஜு. இதுக்காக தான் வந்து கிட்டத்தட்ட 550 மில்லியன், கிட்டத்தட்ட 55 லட்சம், 55 கோடி, ரைட்? 55 கோடியனோ செலவிட்டுருக்காங்க.
ஓ,
செம்மையா இருக்கு.
இதான் டோரு.
இது எப்படி சொன்னா திறப்பாங்க?
கண்ட்ரோலர் தான் அங்கே இருக்கு இன்னைக்கு முன்னுக்கு.
இல்ல அதுலயே போய் எழுதி இருக்குது. சின்ன பேரை பேரு ஐஷா பாபு.
இது வந்து சும்மா இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து 61,000 ஏக்கர் பரப்பளவுல வந்து கொண்டுள்ள ஒரு நீர்த்தேக்கம் தான் இது. ஸோ 61,000 ஏக்கர்னு சொன்னா பாருங்க எவ்வளோ பெரிய நீர்த்தேக்கமாக இருக்குமான்னு சொல்லி. செம்ம கட்டி. இங்கே பாரு சின்ன வந்து நீரை இங்கே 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 வந்து பாரு, கீழே வந்து பாரு. சூப்பர்ல வேற மாதிரிங்க. நம்ம என்ன சொல்லுது? Unnichchai Dam. Unnichchai Dam எப்படி இருக்கு?
எடுத்து முடிச்சிட்டு வாட்டர் போய் கதைப்பாங்க.
சரி,
எடுத்து முடி.
அப்படியே கீழே இறங்கி போகணியா? இல்லை உருண்டு குஸ்தி அடிச்சு போமா என்ன? யாரா இந்த பாட்டெலாம் போடுறது? What the hell? நாங்கள் சின்ன வயசுல ஓடி இறங்கினா இறங்கலாம், பட் என்ன பண்றது, பின்னே ஹெவி ஹெவி பேக் கொண்டு வச்சிருக்கு. கடவுளே. அவ இது ஒரு செம்ம ஏத்தங்க. சின்ன ஃபேமிலி வருது. விருப்பமான பிளேஸ் கிடைக்க இடத்துக்கு எவ்வளோ இருக்கலாம். இந்த டேமுக்கு தாங்க கிட்டத்தட்ட 550 மில்லியன் ஒத்து தான் இல்லை.
அதால இறங்கி வந்துக்கலாமோ? கடவுளை காப்பாத்து. ஓய் பிள்ளையெல்லாம் நீராடும் தருணம். எப்படி இருக்கு?
பாக்குறத பாருங்க குளம். இந்த ஐபோனை வச்சு நான் என்ன
இன்னும் திறக்கலை கேட்டுனே. பாட்டை பார்த்தீங்களா? பா உன்னிச்சை டேமுங்க, வேற லெவலு, மாஸ்டர் பீஸு. பார்த்தீங்களா? அங்கங்கெல்லாம் வச்சு செல்ஃபி எடுக்காங்கட்டு. இங்கே பாருங்க புதுனத்தில்
தண்ணி ஆளுது பாருமா, தண்ணி ஆள சரி ஆளுது
எது செல்ஃபி எடுக்கிறதுக்கு இடம் இல்லாம எங்கே வந்து எடுக்காங்கடா செல்ஃபி. ஓ, அங்கால சமைச்சு சாப்பிடப்படுது அந்த செக்ஷனு.
எல்லாம் முஸ்லீம் பாட்டி ஆகுறாங்க.
ஓகேங்க, கொண்டு வந்த சாப்பாடை வந்து அப்படியே முடிச்சு லைட்டாக மழை தூருது. அதை பார்த்தா சாப்பிட இயலுமா? சாப்பாடு ஆ பார்ப்பேன்.
அனுப்பி பாப்பானா வெங்காயக்கெல்லாம் பாப்பானே.
பையன் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொந்தாருக்கு பாருங்க, அதில் சும்மா ஸ்விம்மிங்கில் போட்டு பார்ப்போம். சரியா?
நல்லா இருக்கு பாருங்க.
நாங்கள் என்ன சரி, மழை பெஞ்சாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, ஆனால் சாப்பாட்டை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டோம். என்ன குட்டி பார்த்தீங்களா சாப்பிட்றத? சாப்பிட குட்டி நீ ஆறுதலா. ஷோ உன்னிச்ச குளத்துல வந்து குளிச்சுட்டு அப்படியே இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் வந்து இப்படியே சாப்பிடுது இருக்கோம். ஸோ வியூ நல்லா இருக்கு, நீங்களும் பாருங்க. ஆக்சுவலி வீடியோலாம் எடுத்து போட்டுதான் இதில் வந்து கடைசி ஃபைனல் வீடியோ தான் இது. பார்த்தீங்களா எப்படி ரெஸ்ட் எடுக்காண்டு கொட்டே.
போட்டோ அனுப்பி அந்த மிஸ்ஸோட போட்டோ
ம் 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 ஃபைனல் பாய்
டவுன் பிள்ளைகள மாதிரி இல்லை.
பாய் பாய் பாய்.